இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. பறவை, பச்சை நிறம், பேசுவது. இந்த மூன்று குறிப்பு உணர்த்தும் சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான பதில் கிளி. பிணை, கலை, விலங்கினம். சரியான பதில் மான். விலங்கு, பூனையினம், சோழர்களின் சின்னம். சரியான பதில் புலி. விளக்கு, பஞ்சு, வெளிச்சம். சரியான பதில் திரி. அளவிட முடியாது, நீளம், மேகம். சரியான பதில் வானம். பேசும் உறுப்பு, சுவைக்க. சரியான பதில் நாக்கு. கேட்பது ஒலி அலை, ஆண்டனா. சரியான பதில் வானொலி. வாசனை, புகை, பூஜை. சரியான பதில் பத்தி. ஆகாயம், செல்வது, உயிரற்ற பொருள். சரியான பதில் வானூர்தி. வட்டம், பெண்கள், வளைகாப்பு.
சரியான பதில் வளையல். மாதம், பட்டாசு, தீபாவளி. சரியான பதில் ஐப்பசி. கோவில், கோபுரம், உலோகம். சரியான பதில் கலசம். உயிரியல் பூங்கா, தமிழ்நாடு, சென்னை. சரியான பதில் வண்டலூர். சிவப்பு, பெண்கள் நெற்றியில் இடுவது. சரியான பதில் குங்குமம். இறைவன், கோவில், காட்சி. சரியான பதில் தரிசனம். தொழில், வியாபாரம், தடை. சரியான பதில் முடக்கம். காவலாளர், நோட்டம், பாதுகாப்பு. சரியான பதில் கண்காணிப்பு. இரும்பு, கம்பி ஈர்ப்பது. சரியான பதில் மின்காந்தம். காஞ்சிபுரம், மணப்பெண் உடுத்துவது. சரியான பதில் பட்டுச்சேலை. வெளிச்சம், எடிசன், டங்ஸ்டன்.
சரியான பதில்
மின்விளக்கு. மூன்று நிறம் அசோக சக்கரம் தேசிய கொடி.
சரியான பதில்
மூவர்ண கொடி. அதிர்வு, பூமி, பேரிடர்.
சரியான பதில்
நிலநடுக்கம். சீருடை, நூறு, காவல்துறை.
சரியான பதில்
காக்கி சட்டை. காய், வேதாளம், குச்சி.
சரியான பதில்
முருங்கைக்காய். பெண், தாலி, பட்டுப்புடவை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.